ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வீட்டில் இருந்துக்கிட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பார்ட் டைமாக ஏர்ன் பண்ணலாம் அல்லது ஃபுல் டைமாக ஏர்ன் பண்ணலாம். மாதம் ஒரு பத்தாயிரத்துல இருந்து ஸ்டார்டிங்காக எவ்வளோ வேணாலும் நீங்கள் ஏர்னிங் பண்ணிக்கலாம். அது உங்களோட திறமை பொறுத்து தான். அதாவது உங்களோட திறமையை பொறுத்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் ஒரு லட்சம் கூட சம்பாதிக்கலாம். அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி நிறைய பேர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வீட்டில் இருந்தே தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் யாரை யாரை யூடியூப்பில் ஃபாலோ பண்ணுறீங்களோ எல்லாருமே ஏர்னிங் பண்ணிட்டு தான் இருக்காங்க. யாருமே நமக்காக ஒன்றும் பார்க்கல, எல்லாருமே ஏர்னிங் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. மேஸ்டாப்பில் இன்ஸ்டாகிராமை விட்டுருங்க, மித்தபடி யூடியூப்பு பிளாக் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நான் சொல்ல போகிறது இதை தான் கவர் ஆகும். இன்றைக்கி பெரும்பாலும் யார் எந்த சேனல் எடுத்துக்கிட்டிங்கனாலும் அவங்க இதை தான் பண்ணி ஏர்னிங் பண்ணியிருக்காங்க. மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களாம் லட்சக்கணக்கில் சம்பாதிச்சிருக்காங்க. நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்ல போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்காக ஒரு ஐயாயிரத்துலேருந்து ஒரு பத்தாயிரம் ரூபாயிலேருந்து நீங்கள் எப்படி இன்கம் பண்ணலாம் அப்படின்னு, பத்தாயிரத்துலேருந்து எவ்வளோ நீங்கள் இன்கம் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு நான் உங்களுக்கு காட்டிடுறேன். அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் எனக்கு இப்போ வந்திருக்க அந்த இதை தான். இது வந்து அஃபீஷியலாக நம்ம கூகுள் ஆட்சென்ஸ் மூலியமாக தான் நம்ம ஏர்னிங் பண்ண போகிறோம். அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அடுத்தடுத்து சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ப்ரூஃபாக நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க. இப்போ எனக்கும் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணியிருக்கேன் இந்த இமெயில் ஐடி. இது இந்த இமெயில் இது வந்து நான் ஃபேக்கு இல்லை, ஸ்க்ரீன்ஷாட்லாம் இல்லைங்க, எனக்கு வந்திருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று பதினேழுக்கு, அதாவது ஒன்று பதினேழுக்கு டாப்பில் இருக்க மெசேஜை பாருங்கள். இந்த மெசேஜை இந்த இடத்துல பாருங்கள். ஒன்று பதினேழு பிஎம்முக்கு எனக்கு மெயில் வந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் பேமெண்ட் சென்ட் பண்ணியிருக்கோம், உங்களுக்கு அஞ்சு பிஸ்னஸ் டேஸ்க்குள்ளே உங்களோட பேங்குக்கு ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி. இதுக்கு உண்டான இன்னொரு ப்ரூஃபைன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். அது ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவே ஒரு சில இடத்துல வந்து நம்ம ப்ளர் பண்ணியிருக்கோம். ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொன்று அதோட ப்ரூஃபை கொஞ்சம் லைட்டாக ப்ளர் பண்ணி நான் உங்களுக்கு அதையுமே ப்ரூஃபாக காட்டிடுறேன். இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதுதான் வந்து நம்ம ப்ரூஃபு, இதுதான் நம்மளோட ப்ரூஃபு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூகுளில் வந்து எனக்கு பேமெண்ட் சென்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு உண்டான ரிசிப்ட் தான் இது. இந்த ரிசிப்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூகுள் அஃபிஷியலாகவே நமக்கு பேமெண்ட் சென்ட் பண்ணதுக்கு ஒவ்வொருவருக்கும் இந்த மாதிரி சென்ட் பண்ணதுக்கு ஒரு டீட்டெயில் அனுப்பிச்சுவாங்க. எனக்கு எவ்வளோ அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி பதினேழு டாலரு பதினேழு சென்ட். இப்போ இரநூத்தி பதினேழு டாலர் மட்டும் வச்சுக்குவோம், பதினேழு சென்ட்டை விட்டுருலாம். இப்போ இரநூத்தி பதினேழு டாலரு மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி எனக்கு வந்திருக்கு. அதாவது வந்து எனக்கு பேமெண்ட் டேட்டு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அதாவது இன்றைக்கி இந்த வீடியோ பண்ணியிருக்கப்போ எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அந்த வீடியோ நான் எனக்கு சென்ட் பண்ணதுலேருந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் அந்த வீடியோ நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இரநூத்தி பதினேழு டாலரு இன்றைக்கி கால்குலேஷன் போடுங்க. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதையுமே உங்களுக்கு நான் போட்டு காட்டிடுறேன். இதுதான் அதோட இமெயிலு. இப்போ நம்ம இப்போ ஐஎன்ஆர் விட்டு யூஎஸ்டி யூஎஸ்டி டாலர் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாலர் எடுத்துக்கலாம், இரநூத்தி பதினேழு டாலர், இரநூத்தி பதினேழு டாலரு. அதாவது இந்தியா காசுப்படி வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா தொண்ணூத்தஞ்சு பைசா, ஐம்பத்தி அஞ்சு ரூபான்னு வச்சுக்குவோம். ப்ளஸ் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் ஒரு கன்வர்ஷன் சார்ஜ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக கூகுளில் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக கொடுக்குற அமௌண்ட் அப்படியுமே வருமானு கேட்டால் அப்படிலாம் வராது. அவங்க பர்டிகுலராக பேங்கை பொறுத்தளவுக்கு ப்ரைவேட் பேங்க்னா ஒரு மாதிரி, ஸ்டேட் பேங்க்னா ஒரு மாதிரி. இப்போ நான் ஸ்டேட் பேங்கை கொடுத்துருக்கறதுனால எனக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூவா எடுத்துருவாங்க ப்ராசஸிங் சார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நமக்கு டாலராக டாலராக கொடுத்துருக்காங்க, அதை கன்வெர்ட் ஆகி வருது பார்த்தீங்கன்னா ப்ராசஸிங் பண்ணி பேங்க் சார்ஜெல்லாம் போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐநூறுரூவா, அதாவது ஆயிரத்தி சாரி பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும் எனக்கு. நானே உளறி இருக்கேன் பாருங்கள். பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா கம்பல்சரி. ஏன்னா நூற்றம்பது ரூபா உங்களுக்கு இதில் பீஸாக போனாலும் எனக்கு பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா என்னோடய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் வருமானம் பார்த்தா நம்ம செய்கிற வேலையை பொறுத்து தான் வரும். இது எப்படி நான் ஏர்னிங் பண்ணேன் அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்க்கலாம். சரி வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்ட் டைமாக ஏர்ன் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இருக்குது. இப்போ ஏர்னிங் பண்ணுற இது நிறையா இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லீகலாக அப்படின்னு பார்த்தா எல்லாமே லீகலும் கிடையாது, இல்லீகலும் கிடையாது. இப்போ நம்ம வந்து லாட்ரியோ எந்த இதுவும் எதுவுமே பண்ண மாட்டோம். நம்ம வந்து நான் ஏர்னிங் பண்ணுறது எப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் பெருளவு உங்களுக்கு தெரியும், டெலிகிராம்லேயும் சரி யூடியூப் சேனல்லையும் தெரியும். இது வந்து நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், ஒரு பிளாக் வெப்சைட் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அது மூலியமாக தான் வந்து எனக்கு வந்தது. ஏன்னா என்னோடய யூடியூப் சேனல் நான் உங்களுக்கு காட்டிடுறேன், என்னோடய பிளாகையும் உங்களுக்கு காட்டிடுறேன். இப்போ இதில் பெரும்பாலும் நீங்கள் சொல்லிடுவீங்க, இல்லை ப்ரோ நீங்கள் யூடியூப் சேனல் மூலியமாக ஏர்னிங் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் இல்லைங்க. என்னோடய யூடியூப் சேனலை வந்து இன்னும் மானிட்டேஷன் ஆகலை. நான் சொன்னேன்ல, ஆன்லைன்லேருந்து வீட்டிலேருந்து சம்பாதிக்க ரெண்டு வழி. அதில் ஒன்று தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த யூடியூப்பு. நிறைய பேர் இருக்குல்ல, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், அது மாதிரிலாம். இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் போனீங்க அப்படின்னா எல்லாமே வந்து ஃபேக்கு தான். அதெல்லாம் ப்ரொமோஷன் வந்தால் மட்டும்தான். ப்ரொமோஷன் பண்ணி அதை நம்ம லீகலை அதை மாட்டி ஏதாவது லாட்ரி ப்ரொமோஷன் பண்ணி அது சிக்கலில் போய் விழுந்துடும். நம்ம வந்துமே நேர்மையான வழியில் தான். இது வந்து நேர்மையான வழி, நம்மளும் அது நேர்மையான பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய யூடியூப் சேனல் முதல்ல பார்த்துட்டு காட்டிடுறேன். ஏன்னா என்னோடய யூடியூப் சேனல் இன்னும் வந்து ஆட்சென்ஸ் வந்து அப்ரூவல் கொடுக்கல. என்னோடய வாட்ச் ஹவர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே வரலும் போகும், கொஞ்ச நாளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மறுபடியும் வந்துடும். ஏன்னா நம்ம வீடியோ போடாமல் கண்டினியூ விட்டுறோம் அப்படின்னால லாஸ்ட்டு முந்நூற்றறுபத்தஞ்சு நாளைக்கு நம்ம நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் போனால் மட்டும்தான் நீங்கள் ஆட்சென்ஸ் அப்ரூவல் வாங்க முடியும். அதாவது யூடியூப் வந்து அப்ரூவல் எடுக்க முடியும். ஆனால் நமக்கு வரல. இப்போ நம்ம இந்த ஏர்னிங் எப்படி எனக்கு பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வருது அப்படின்னா என்னோடய வெப்சைட் மூலியமாக தான் எனக்கு இந்த ஏர்னிங் வந்துக்கிட்டு இருக்குது. அதை நான் உங்கள்கிட்ட தெளிவாக சொல்லணும் அப்படிங்கிறதுனால தான் இதெல்லாம் நம்ம ஓப்பன் பண்ணி நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்னோடய வெப்சைட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்க்காம இருந்திருப்பீங்க. என்னோடய வெப்சைட் மூலியமாக தான் அந்த ஏர்னிங் வருது அப்படிங்கும்போது, ஏன்னா என்னோடய யூடியூப் சேனல் ஆட்சென்ஸ் அப்ரூவல்னா யூடியூப் மானிட்டேஷன் ஆகலை, ஆட்சென்ஸ் அப்ரூவலும் இன்னும் எடுக்கலை. அப்படிங்கும்போது என்னோடய வெப்சைட் மூலியமாக தான் இந்த ஏர்னிங் எனக்கு வருது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீ இன்னொன்று நீங்கள் எல்லாம் உடனே வேணால் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே நீங்கள் என்ன சர்ச் பண்ணுங்கள். உங்களோட கூகுள் குரோமில் போயிருங்க, டிஇசிஹெச் TechVoice Tamil அப்படிங்கிறத டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு புரியல அப்படின்னா நீங்கள் கீழே லிங்க் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துங்க டேரெக்டாக. அல்லது கூகுள் குரோமில் போய் TechVoice Tamil அப்படின்னு டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ரிசல்ட் பேஜ் வரும். ஃபஸ்ட்டில் வர்றது ஒரு சில இதில் இதை பொறுத்து வரும். நான் வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோசாஃப்ட் ப்ரோ ப்ரௌசரில் இது பண்ணுறதுனால எனக்கு இந்த மாதிரி வருது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுள் குரோமில் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு TechVoice Tamil dot com அப்படிங்கிற ஒரு சைட்டு வரும். அதை நான் உங்களுக்கு மறுபடியும் இதிலே சர்ச் பண்ணி காமிக்கிறேன். அதனால தான் உங்களுக்கு கூகுள் குரோமில் நீங்கள் டைப் பண்ணுங்கன்னு சொன்னேன். இந்த மாதிரி TechVoice Tamil dot com அப்படின்னு சொல்லி வரும். அதை உள்ள ஓப்பன் பண்ணி பாருங்க. நிறைய நேமில் வருது. ஏன்னா நம்மளை இது பண்ணுறதுனால நிறைய நேமும் வருது. அதனால் நீங்கள் இது எதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணாங்க. TechVoice Tamil dot com அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அல்லது இல்லை அப்படின்னா இந்த இதுக்கு வீடியோ கீழே லிங்க் இருக்குது, அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. மேலே வந்து நம்ம வந்து யூஆர்எல்ல வந்து விட்டோம்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வெப்சைட் வரும். இப்போ இது மூலியமாக அந்த ஏர்னிங் வருது. நீங்கள் பார்க்கும்போது நான் ஆட் பிளாக்கர் யூஸ் பண்ணியிருக்கேன், அதனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு விளம்பரம் காமிக்காது. டிசபிள் பண்ணி கூட காமிக்கிறேன் பாருங்கள். ஏன்னா ஒரு சில விளம்பரம் காமிக்கும், ஒரு சில விளம்பரம் காமிக்காது. இப்போ விளம்பரம் காமிக்கும், ஏன்னா நான் ஆட் பிளாக்கர் யூஸ் பண்ணுறதுனால. இப்போ இந்த விளம்பரத்து மூலியமாக தான் எனக்கு வந்து மாதம் ஒரு ரெவன்யூ கிடைக்கிது. மாதம் மாதம் கிடைக்குமா அப்படின்னா தான் உங்களோட நான் இது ஸ்டார்டிங் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன். அதாவது நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் கிடைக்கும். இப்போ என்னால் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நாள் மாதமாக ஒர்க் பண்ண முடியல, வேறு ஒருத்தர்கிட்ட நான் சைட்டையும் கொடுத்துருந்தேன். ஒரு சில போஸ்ட்டு போட்டாங்க, இந்த மாதிரி போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, இன்றைக்கும் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படிங்கும்போது எனக்கு வந்து ம கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எடுக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி நான் ஒரு நூறு டாலர், தொண்ணூத்தெட்டு டாலர், தொண்ணூத்தஞ்சு டாலர் இந்த மாதிரிலாம் வரும். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மந்த்லி ஒரு ஐம்பது டாலர் குறையாது. ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை கூட பேமெண்ட் எடுத்திருக்கேன். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நான் உடம்பு சரியில்லாதனால வேற ஒருத்தர்கிட்ட கொடுத்து நம்ம போஸ்ட் போட்டோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு நேரம் கிடைக்கிறப்ப மட்டும்தான் போட்டார். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரெவன்யூ கொஞ்சம் கம்மியாக தான் கிடச்சிருக்கு. இது கண்டினியூவாக கிடச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாங்கி போடலாம். இதனால என்ன ப்ரோ உங்களுக்கு எப்படி இது எப்படி ப்ரோ சம்பாதிக்கிறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இதுக்கு நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அல்லது இந்த வீடியோக்களை கமெண்ட் பாக்ஸ் கேளுங்க, நானும் கண்டிப்பாக அந்த ஃபுல் வீடியோ போடுறேன். இது எப்படி இந்த சைட்டை ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இதுக்கு ஒரு இன்வெஸ்ட் தான், அதாவது வித்தவுட் இன்வெஸ்ட்லாம் கிடையாது. வித் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மந்த்லி மந்த்லி ஒரு ரெவன்யூ பார்க்கலாம். வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் சாதாரணமாக ஒரு பிளாகர் சைட்டில் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெவன்யூ இன்னும் கம்மியாக தான் கிடைக்கும். இதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் டொமைனு ஹோஸ்டிங்கு இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் சைட்டு பண்ண பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தாராளமாக கூகுள் ஆட்சென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சைட்டை ரெடி பண்ண உடனே வந்து அப்ரூவல் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. நீங்கள் திருப்பி சைட்டை ரெடி பண்ணிவிட்டு வந்து உடனே திருப்பி கேட்காதீங்க. இது ப்ராப்பராக நம்ம சைட் ரெடி பண்ணி கொடுத்தா மட்டும்தான் அதுவும் ரெண்டு மாதத்துக்கு மேலே தான் ஆகும் அப்ரூவல் எடுக்க. அப் அப்படிங்கும்போது தான் உங்களுக்கு அப்ரூவல் கிடைக்கும். நீங்கள் சைட்டை எடுத்தோடனே அடுத்த மாதத்தில் எனக்கு பத்து நாளில் வந்து சம்பாதிக்கலாம்னு நினச்சிங்கன்னா அது முடியாத சாத்தியமான காரணம். இப்போ இது மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நீங்கள் நியூஸ் சாதாரணமாக உங்கள் மொபைலில் வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். இல்லை சாதாரணமாக நியூஸே பார்த்துங்க எடுத்துங்களேன், நாம் கம்ப்ளீட்டாக இதுன்னு சொல்ல வேணாம். பெரிய பெரிய சைட்லேருந்தே ஒரு நியூஸ் வரும், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் மொபைலில். அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்ப்பீங்க, ஆஹா இங்கே கரண்ட் கட்டு, நாளைக்கு பவர் கட்டு அப்படின்னு இந்த மாதிரி அந்த மாதிரி இதெல்லாம் இது மாதிரி தான். இப்போ மொபைலை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த மொபைல் நியூஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படி ஓப்பன் பண்ணி பண்ணும்போது இந்த மாதிரி விளம்பரம் வரும், நீங்கள் தடான்னு கிளிக் பண்ணியிருப்பீங்க. இது மாதிரி கிளிக் பண்ணி போகல தான் இந்த மாதிரி ஏர்னிங்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இது மாதிரி நியூஸ் க்ரியேட் பண்ணுறவங்களுக்கு கிடைக்கும் ரெவன்யூ. அதே பார்க்குறவங்களுக்கு கிடைக்குமான்னு கேட்டால் பார்க்குறவங்களுக்குலாம் கிடைக்காது, யார் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் கிடைக்கும். நீங்கள் பார்க்குறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நான் சைட்டை பார்த்துக்கிட்டே இருக்கேன் ப்ரோ, எனக்கு ரெவன்யூ வரலன்னு சொல்லாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி தான் ஒவ்வொரு ரெவன்யூமே வந்து கிடைக்கும். இது வந்து நம்ம ப்ராப்பராக பிளாகர்லேயும் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம், வேர்ட் ப்ளஸ்லேயும் சைட் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இதை எல்லாமே இன்வெஸ்ட் பண்ணி தான் நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். உங்களுக்கு நாங்கள் ப்ராப்பராக ஒரு சைட் ரெடி பண்ணி நியூஸ் மட்டும் நீங்கள் கண்டென்ட்டை மட்டும் போடணும். அது மட்டும் நீங்கள் போட்டிங்கன்னா போதும். கூகுள் ஆட்சென்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அப்ரூவல் வாங்கி நீங்களும் ஒரு மந்த்லி இன்கம்மை பார்க்கலாம். நீங்கள் தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தால் தான் மந்த்லி இன்கம் பார்க்க முடியும். நீங்கள் இன்றைக்கி ஒரு பத்து போஸ்ட்டு போட்டு இன்னும் ஒரு மாதம் கழிச்சு பத்து போஸ்ட்டு போட்டிங்க அப்படின்னா ரெவன்யூ பார்க்கலாமான்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாதுங்க. கண்டினியூவாக ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ தினமும் பத்து போஸ்ட்டு போட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ரீச் ஆகிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு ஒரு வேளை கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ரீச் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெவன்யூ உங்களுக்கு கூட கிடைக்க ஆரம்பிச்சு. இப்போது உதாரணத்துக்கு நீங்கள் ஸ்டார்டிங்கில் ஒரு சைட் ரெடி பண்ணி ஒரு ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் அப்ரூவல் எடுத்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கண்டினியூவாக ஒரு நாளைக்கு பத்து நியூஸ் போட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு மாதம் அல்லது ஒரு வருஷத்துக்கு மேலே நீங்கள் இன்னும் க்ரோத் ஆவீங்க. இப்போ ஸ்டார்டிங்கில் ஒரு அஞ்சு டாலர் கிடைக்கும், ஒரு பத்து டாலர் கிடைக்கும், பாஞ்சு டாலர் கிடைக்கும், இப்படியே ரெவன்யூ கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிக்கிட்டே போச்சு அப்படின்னா அதுக்கு உண்டான எப்படி நம்ம இன்கம் கொண்டு வரலாங்கிறத அடுத்த டார்கெட்டு நம்ம யோசிக்கணும். அப்ரூவல் எடுத்ததுக்கப்புறம் அந்த மாதிரி கொண்டு போகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இன்கம் நீங்கள் ஜென்ரேட் பண்ணலாம். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே போனீங்க அப்படின்னா நீங்கள் இதுக்கு வந்து ஜிஎஸ்டி பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு தெரிஞ்ச நிறையா பேர் வந்து ஜிஎஸ்டி பே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நிறையா பேரும் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களாம் மந்த்லி இன்கமே வேறு லெவலில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு ஒரு முந்நூறு நானூறு டாலருக்கு மேலே தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நானூறு ஐநூறு டாலருக்கு மேலே தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களாம் ப்ராப்பராக ஒரு நியூஸ் சைட் இருக்கவங்க அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அன்றாட நியூஸை போட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரோ நான் போட்டேன் ப்ரோ, ஆனால் வந்து எனக்கு ரெவன்யூ வரல, கம்மியாக வருதுன்னா இப்போ ஒரு நியூஸ் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அது அடுத்த ரெண்டு மணி நேரத்தில் நீங்கள் பப்ளிஷ் பண்ணிடணும். ரெண்டு மணி நேரம் தான் அதிகபட்ச டைமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம். அதுக்குள்ளே நீங்கள் பப்ளிஷ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ரீச் ஆகும், ரெவன்யூ ஜென்ரேட் ஆகும். நீங்கள் இன்றைக்கி ரிலீஸ் ஆன நியூஸ் வந்து இன்னும் நாலு நாள் கழிச்சு போட்டிங்க அப்படின்னா இல்லை மறுநாள் கழிச்சு போட்டிங்க அப்படின்னா அது புரோஜனம் இல்லை. அந்த நியூஸ் பப்ளிஷ் ஆகி ஆறு மணி நேரம் கழித்து நீங்கள் போட்டிங்கனாலும் அதுவும் புரோஜனம் கிடையாது. கம்பல்சரி ரெண்டு மணி நேரம், அந்த ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் பப்ளிஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ரெவன்யூ இருக்கும். இந்த சைட்டை எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லலாம். ஒருவேளை உங்களுக்கு ஃப்ரீயாக சைட்டு எப்படி நீங்கள் ரெடி பண்ணுறதுன்னு கேட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்குள்ளேயே நான் சில வீடியோ லிங்க்லாம் கொடுத்துருக்கேன். ஒரு ஒரு சில வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடியோ குவாலிட்டி அவ்வளோவா இருக்காது. அந்த ஆடியோ குவாலிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் நீங்கள் ஸ்க்ரீனை பார்த்தே நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நான் என்ன பண்ணுறோமோ அது மாதிரி. இல்லை நீங்கள் வந்து எதுவுமே பண்ண வேணாம் ப்ரோ, நான் உங்களுக்கு பே பண்ணிடுறேன், நீங்கள் சைட் ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா கம்பல்சரி நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். கம்பல்சரி நாங்களும் ஒரு கஸ்டம் டொமைனை போட்டு உங்களுக்கு நான் ரெடி பண்ணி கொடுத்துறோம். அதுக்கு உங்களுக்கு கஸ்டம் டொமைன் இது மாதிரி வேணும் அப்படின்னா, சைட்டு வேணும் அப்படின்னா நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களோட ஐடி வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராமில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். டெலிகிராமோட ஐடி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கீழே கொடுத்துருக்கேன். நீங்கள் குரூப்பில் போய் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு வாய்ஸ் வெரிஃபிகேஷன் பண்ணால் மட்டும்தான் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ண முடியும்.